வருவாங்கன்னு சொல்றாங்க, நான் எங்க போயிடாதீங்கன்னு சொல்லி வேற விஜய் ரசிகர்கள் தடுத்திருக்காங்க. போயிடாதீங்க, வந்துருவாங்க, அவசரப்படாதீங்கன்னு சொல்லி. இப்படி கூட்டத்தை ஒரு இடத்த குமிச்சு மட்டும் இல்லாமல் குழந்தைகள்லாம் இப்போ பிஞ்சு குழந்தைகள்லாம் பலியா இருக்கு. சிறுவர் பலியா இருக்கு. ஒருத்தர் வந்து இப்போ நெஞ்சு அடிச்சு அழுகுறாரு. மனைவி பலி, 2 குழந்தைகளும் பலி.
ரொம்ப கும்பலாயிருச்சுங்க சார். கும்பலாயிருச்சு. ஒரு 6 மணி ஆச்சு. என்னால் முடியல. என்னை விட்டுருங்க, நான் வெளியில் போகிறேன், வெளியில் போகிறேன். அங்கிட்டு வந்து வெளியில் போகிறதுக்கு என்னை விடலிங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு.
தொடுத்திருக்காங்க.
vijay உள்பட எல்லார் மேலேயும் வழக்கு போடணும்.
பொதுச் செயலாளர் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதற்கிடையே இன்னைக்கு இன்னொரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. ரொம்ப நேர்மைக்கு பேர் போன அருணா ஜெகதீசனுடைய தலைமையில் இதற்கு விசாரணை குழுவை முதல்வர் உத்தரவு போட்டிருக்காரு. இது எப்படி சேர்த்துக்கணும்?
இல்லை, அது அவசியம்தான். இதுல நான் அதான் என்ன சொல்றேன், உடனடியாக காவல்துறை இவர்கள் அந்த தொலைபேசி உரையாடலாம் இது அழிப்பதற்குள் அதை வாங்கி உடனடியாக அதை ஆய்வு செய்யணும்.
ம்
ஒரு விஷயத்தை பொறுப்பெடுத்தா என்ன நடக்குன்றது இதுதான். அதாவது கொள்கையும் தெரியாது, அரசியலும் தெரியாது. வந்தாச்சு, வந்துக்கிட்டா கூட நீ ஒரு மேட்டுக்குடித்தனமான அயோக்கியனா இருக்கின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். நான் எனக்கு என்னுடைய கேள்வி என்ன, எப்படி விட்டுட்டு நீ கார் ஏறுற, ஃப்ளைட் ஏறுற, எப்படி உனக்கு மனசு வருது?
ம்
சாயந்தரம் ஆயிடுச்சு, இந்த வேலை விட்டு வர்றவங்கெல்லாம் வருவாங்க, ஸ்கூல் காலேஜ் விட்டு வர்றவங்கெல்லாம் சேரட்டும், நீங்கள் லேட்டாக வாங்க, 7 மணிக்கு வாங்க, இப்படி கிரியேட் பண்ணி இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு.
ஓ, இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஏன்னா இதற்கு ஆதாரம் வேணும்னு சொன்னோம்னா,
ஆ
குளிர் பொழுதுல வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு வரக்கூடிய நடிகனுக்கும் இப்படித்தான் தெரியுன்றத இந்த இளைஞர் கூட்டம் உணரணும்.
இல்லை
இல்லைன்னா வீணா போவோம், வெட்டியா வந்துட்டு இப்படி வாழ்க்கை இழப்பீங்க அப்படின்றதுக்கு தான் இது உதாரணமா இருக்கு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்றைக்கி நம்ம சந்திக்கிற ஒரு சமூக செயல்பாட்டாளர் தோழர் தங்கப்பாண்டியன் அவர்கள் அரங்கத்துக்கு கூப்பிட்ருக்கோம். காரணம் முக்கியமான விஷயம் என்னென்னா, 40 பேர், கிட்டத்தட்ட 39 பேர் உறுதியாக இருக்குது. 40 பேருக்கு மேலே பலியாக இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஸ்பாட்லேருந்து ரிப்போர்ட்டுகள் வருகிறது. நாமும் ஒரு சிறப்பு பார்வைக்காக karur செல்ல காத்திருக்கிறோம். கிளம்புவதற்கு முன்னாடி அங்கே என்ன நடந்துங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்காகத்தான் இப்போ இந்த பேட்டி. என்னென்னா, இது அரசியலுக்காக, அரசியல் விழிப்புணர்வுக்காக, அரசியல் தேடலுக்காக போய் பலியானார்களா அல்லது சினிமா வெறுகொண்டு போய் பலியாக இருக்கலாங்கிற கேள்வி இருக்குது. பச்சை பச்சை குழந்தையெல்லாம் செத்து போயிருக்குங்க. அது சொல்லும்போது நெஞ்சம் பதபதைக்கிறது. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இதை முதல்ல எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி கேள்வி கேட்கணும்னு எனக்கு தெரியல.
முதல்ல ரொம்ப துயர்மிகு சம்பவம் அது. பெண்கள் குழந்தைகள் மட்டும் கிட்டத்தட்ட 26 பேர். அப்போ மொத்தத்துக்கு ஒரு 40 பேர் அப்படின்னு சொல்லும்போது 40 உயிர்கள் பலியாக இருக்குது. 40 உயிர்கள் பலியானது அப்படின்றத பொறுத்தளவு இவர்களுடைய இந்த தாவேக்காவினுடைய அரசியல் அனுபவமின்மையும் அரசியல் வேலை தெரியாதவன் எதுக்கு வர்ற அப்படின்ற கேள்வியோடு சேருது. பிரகாஷ்ராஜ் மோடியை பார்த்து பலமுறை கேட்டிருக்கார், வேலை தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, வேலை தெரியாதவன்ட்ட கட்சியை கொடுக்காதீங்க, நான் அது தமிழ் தேசத்தையும் ஒப்படைக்க முடியாது அப்படின்றது தான் இந்த செய்தி குறிப்பிடுறதா இருக்குது. என்னென்னா, இவருடைய ஆட்டிடியூடு நமக்கு தெரியும். என்ன பண்ணுவாங்கன்னா, தலைவர்கிட்ட புஸ்ஸி ஆனந்த், இதில் நான் முக்கியமாக புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜானு, இந்த கும்பல் இருக்கு இல்லையா, மாவட்ட செயலர், இவர்கள் எல்லாம் வந்துட்டு என்ன செய்தார்கள்?
மதியழகன் அந்த மாவட்ட செயலாளர்,
12 மணிக்கு வந்திருக்கணும். ஏன் 12 மணிக்கு வரல?
ம்
12 மணிக்கு அனுமதி வாங்கிட்டீங்க. அரை மணி நேரம் 1 மணி நேரம் தாமதம் அட்மிசிபிள், அனுமதிக்கத்தக்கது.
ம் ஓகே.
ஆனால் நீங்கள் 7 மணிக்கு வருவீங்க அப்படின்னா இது குற்றத்தனமான
இல்லை, 12 மணிக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, 5 மணிக்கு மேலே தான் வருவதாகவே தகவல் வெளிவருது.
ஏற்பாடு. ஏற்பாடே குற்றத்தனமானது.
ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறீங்க, ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறீங்க. 40 உயிர்கள் பலியாக இருக்குது. இந்த 40 உயிர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? விஜய் வந்துட்டு வேகமாக கார் ஏறி சென்னை போயிட்டாரு.
ம்
என்ன பொறுப்புணர்ச்சி உனக்கு இருக்குது? உன் குடும்பத்தில் செத்துருந்தா போயிருப்பியா? உங்கள் அப்பா அத்தா செத்துருந்தா போயிருப்பியா? இன்னைக்கு உன் பிள்ளை குட்டியை செத்துருந்தா விட்டுட்டு போயிருப்பியா? அசால்ட்டாக கார் ஏறி போய்கிட்டு இருக்கான். அப்போ என்ன உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி இருக்குது? அது இல்லை இருந்தால் பிரச்சனை ஆகும். பிரச்சனை அடிபட்டு சாகு நீயே, அப்போ தானே தலைவனுடைய பொறுப்பு என்னென்ன?
ஏ ஸ்பாட்டர் நீ. ஆ
அவ்வளோ பெரிய துயரத்தில் இருக்கும்போது மக்களை விட்டுட்டு ஓடுவேன்னு சொன்னால் நீ யார்? அப்போ முதல்ல இந்த சொன்ன மாதிரி சனிக்கிழமை வர்ற சனியனா நீ?
ம், ம், ம்.
40 உயிர்கள் பலி போயிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ஏன் குற்றத்தனமான புறக்கணிப்புன்னு சொல்கிறோம்னா, இந்த தாமதம் என்பது இவர்கள் திட்டமிட்டு எப்படி செய்வாங்கன்னா, ஆனால் பொறுங்க, கூட்டம் வரட்டும், கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு, கூட்டம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு, பெரிய மாஸ் காட்டுவோம், செந்தில் பாலாஜி எடப்பாடி எல்லாத்துக்கும் அள்ளு விடணும், சாயந்தரம் ஆயிடுச்சு, இந்த வேலை விட்டு வர்றவங்கெல்லாம் வருவாங்க, ஸ்கூல் காலேஜ் விட்டு வர்றவங்கெல்லாம் சேரட்டும், நீங்கள் லேட்டாக வாங்க, 7 மணிக்கு வாங்க, இப்படி கிரியேட் பண்ணி இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம். ஓ! இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஏன்னா இதற்கு ஆதாரம் வேணும்னு சொன்னோம்னா, vijay உள்பட புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் எல்லா பேருடைய தொலைபேசி உரையாடல்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதற்கான விடை தெரியும்.
ஆ.
நம்ம இருக்கிறோம்ல அரசியலில் எப்படின்னு, அதாவதுங்க ஒரு தலைவன் அரசியல் கட்சியில் அவன் அடிமட்டத்திலேருந்து வந்தால் தான் நல்லது கெட்டது பூரா புரியும்.
அதான், அதான், அதான். ம், ம்.
எவன் அவன் என்ன சிந்திப்பான், எவன் அவன் என்ன செயல்படுவான், எப்படி இவனுடைய ஆட்டிடியூட்ஸ்லாம் இருக்குன்னு தெரியும் இல்லையா? அது மட்டும் இல்லை, என்ன ஏற்பாடு நீ பண்ண?
ம், ம்.
ஒரு 10,000 பேர் கூறுறான், 20,000 பேர் கூறுறான்னா அவனுக்கு தண்ணிக்கு என்ன செய்வான், குடி தண்ணிக்கு என்ன செய்வான், கழிவறைக்கு என்ன செய்வான், உணவுக்கு என்ன செய்வான்? குறைஞ்சபட்சம் ஒரு 100 லாரி தண்ணி லாரியை நிறுத்த முடியாதா?
ம், ம், ம்.
ஒரு 10,000 தயிர் சாதம் பொட்டணம் உனக்கு கொடுக்க முடியாதா? அதை ஒரு முறையாக ஏற்பாடு பண்ண தெரியலைன்னா உனக்கு வேலை தெரியல, இந்த வேலையை ஒரு ஈவெண்ட் மேனேஜிங்கே தெரியலையே, நீ எப்படி வந்துட்டு தமிழ்நாட்டை வந்துட்டு மறுமலர்ச்சி உண்டாக்க போற, விடுதலை செய்ய போறேன்ற, தமிழ் மக்களுக்கு எல்லாம் மாற்றங்களை உருவாக்க போறேன், திமுகவோட கழட்டிட போறேன்ற, அவன் லட்சம் கூட்டம் நடத்துறான், கரெக்டாக நடத்துறான்.
ம், ம். இல்ல இப்ப களத்துல சந்திச்சு இல்ல அப்படி பார்த்தா சொந்த கட்சிக்காரன் தான் செத்துருக்கான். அவர் பார்வைப்படி அப்படி பார்த்தா கூட. ஸ்பாட்ல போய் ஆறுதல் சொல்லாம ஏன் நான் இதை ஏன் கேட்கிறேன்னா, ஒரு பெரியார அம்பேத்கரை பேசக்கூடிய அரசியல்வாதி களத்துல எவ்வளவு தீவிரமா களத்துல தன் சக தோழன் சாகும்போதோ அல்லது அவன் பாடுபடும் போதோ கூட இருக்கணுங்கிறது தானே ஒரு பெரியார் அம்பேத்கர் சேவை. பெரியார் அம்பேத்கர் காலகட்டத்தில் எப்படியா இருந்தாங்க? அவங்களாம் களத்தில் இருந்தாங்களே ரத்தம் சதையுமா. எப்படி ஒரு மிஸ் ஆகி உடனே பிளேட் பிடிச்சி தனி விமானத்து மூலமா சென்னை வர்றாருன்னா இது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
அதான் தன்னுடைய சொந்த குடும்பமாக அவங்கள பார்க்கல அப்படின்றது தான் அது காட்டுது.
ம்.
உன் குடும்பம்னா நீ விட்டுட்டு ஓடுவியா? ஒரு தார்மீக கேள்வி ஒன்று இருக்குங்க.
ம், ம்.
நீ திரும்ப கூட்டத்துக்குள்ளே வர வேணாம், அது ரஸ் ஆகும், பிரச்சனை ஆகும். நேராக போய் போலீஸ் சூப்பரண்ட் ஆஃபீஸில் உட்காரு, சார் ஏதோ நடந்துருச்சு, வேகமாக என்ன நடவடிக்கைகளோ என்ன எடுக்க சப்போர்ட்ஸை செய்யுங்க, நான் அங்கே இருந்துக்கிறேன், நான் கொஞ்சம் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு, அதனால் அங்கேருந்து சூப்பரண்ட் ஆஃபீஸ்லேயே போய் உட்காரு, இல்லை ஒரு ஹோட்டலில் போய் உட்காரு, உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை செய், ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய், இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் உட்காரு, உட்காந்து ஒரு இடத்துல வேலை செய்.
ம். தப்பு இல்லையே.
அதை விட்டு 40 பேர் செத்து கிடப்பா, நீ விமானம் ஏறி வீட்டுக்கு போயிட்டு எக்ஸ் தளத்தில் பதிவு போடுவீன்னா நீ அப்போ எப்படி இருக்க அப்படின்னா, ஓ உசுர்னா தங்கம்,
ஒரு அறிக்கை விட்டுருக்காரு இப்ப.
அதாவது மக்களினுடைய மேட்டுக்குடியா சிந்திக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
என் இதயம் ஒருங்கி நொறுங்கி விடுன்னு,
மக்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லாத மேட்டுக்குடின்றதை விஜய் நிரூபிச்சிருக்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
என் இதயம் நொறுங்கி விட்டுன்னு அறிக்கை விட்டுருக்காரு.
இதயம் நொறுங்குது சரி, அது செத்த பிறகு 1000 அறிக்கை விட்டு என்ன புண்ணியம் உனக்கு?
ம்.
இது முத கூட்டமா?
இல்லை, அதுதான் சொல்ல இருந்தேன்.
இது முத கூட்டமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது மட்டும் இல்லை, இது நம்ம கடந்து போயிடக்கூடாதுக்கு அந்த கேள்வி கேட்குறேன். ஏன்னா முதல் மாநாட்டில் 6 பேர் பலி. எப்படின்னா கூட்டத்தில் மட்டும் கிடையாது, போனவங்க வந்தவங்க இதில் பலியாயிட்டாங்க. மதுரை மாநாட்டில் 2 பேர் பலி, நம்ம கண்கூட பார்த்தோம், ஸ்பாட்டில் அங்கே இருந்தோம், தமிழ் புலிகள் கட்சி தோழர்லாம் அங்கே இருந்தாங்க. இப்படி எல்லா கூட்டங்களையும் ஒருவர் இருவர் பலியாயிருக்கிறார்கள். 6-10 பேருக்கு இது வரையும் பலியாக இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பேசும் பொருளாக மாறல. 40 பேர் மொத்தமாக சொன்ன உடனே இன்னைக்கு பேசும் பொருளாக மாறுவது சரியா?
அது காமிச்சதெல்லாம் அறிகுறி.
ம்
உன் ஊழியர் எப்படி இருக்கான், அவளுடைய நடத்தை எப்படிப்பட்டதாக இருக்குது, அவன் சேர்களை பூரா உடச்சு நொறுக்கிறான் அப்படின்னா அவன் முறையான எந்த சப்ளைஸையும் கூட்டங்களுக்குள்ள அவன் அனுமதிக்கலைன்னு அர்த்தம்.
ம் ம் அபாரம் போட்டுருக்குல்ல நீதிமன்றம்.
அவன் தண்ணி போகிறத, உணவு போகிறத எதுவுமே அங்கே வேகாதுன்னு அர்த்தம். இப்படி தான் ஒரு கூட்டத்தை நீ வச்சுருக்க, விசில் அடித்தான் குஞ்சுகளாக வச்சுருக்க.
ம்
அப்போ அவனை இன்னும் நெருப்பை கையாளுற மாதிரி கையாளணும். அவனை ரொம்ப அவனை நெறிப்படுத்துறதுக்கு நிறைய குழுக்கள் அமைக்கணும்.
ம் கண்டிப்பாக.
கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகள் குழுக்கள் அமைக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் யார் எது அசம்பாவிதம் நடந்தாலும் அந்த சம்மந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புன்னு சொல்லி அதுக்கு தொண்டர் படை அமைச்சு முறையாக தடுப்புகள் வேலிகள் அமைச்சு ஒழுங்குபடுத்தி வரிசையை உருவாக்கி தண்ணி போய் சேர்ந்துச்சா, குடிநீர் சாப்பாடு போய் சேர்ந்துச்சா எல்லாத்தையும் சோதிச்சு ஒழுங்குபடுத்தணும். அவனுக்கு வெயில் அடிக்குதுன்னா அதுக்கான முறையான பந்தல் போடணும். காசு என்னமோ கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டோம், நீ என்னத்துக்கு காசுன்னு சொல்கிற?
ம் ம்
பிச்சைக்காரத்தனமாக இருக்கு. ஒரு நிழலோட உனக்கு ஒரு பந்தல் போட தெரியாதா?
கடந்த மதுரை விபத்தில் அந்த இனோவா நொறுங்கி போச்சு இல்லையா, அந்த இனோவா இன்னும் வாங்கி தரப்படலன்னு அந்த ரசிகர் குற்றம் சாட்டிருக்கார் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட.
அதான் இப்போ வேலை தெரியாதவங்க ஒரு விஷயத்தை பொறுப்பெடுத்தா என்ன நடக்குன்றது இதுதான். அதாவது கொள்கையும் தெரியாது, அரசியலும் தெரியாது, வந்தாச்சு வந்துக்கிட்டா கூட நீ ஒரு மேட்டுக்குடித்தனமான அயோக்கியனா இருக்கின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். நான் எனக்கு என்னுடைய கேள்வி என்ன, எப்படி விட்டுட்டு நீ கார் ஏறுற, ஃப்ளைட் ஏறுற, எப்படி உனக்கு மனசு வருது?
ம் ம்
அப்போ உனக்கு என்னன்னா இந்த சாதி வர்க்க மனப்பான்மை இருக்கு. உனக்கு என்னன்னா நீ பெரிய மேட்டுக்குடி, உன் உசுர்னா பெரிய வைரத்துக்கு சமம், இங்கே இருக்கிறவன் பூரா அவன் உயிர் பூரா குப்பைக்கு சமம். 40 உயிர் போச்சுன்னா அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, அது ஒன்றும் மயிர் இல்லை அப்படின்னு நினைக்கிற மனோபாவம் தான் அதுக்கு காரணம்.
அப்போ இதில் நான் அதான் என்ன சொல்கிறேன், உடனடியாக காவல்துறை இவர்கள் அந்த தொலைபேசி உரையாடலாம் இது இது அளிப்பதற்குள் அதை வாங்கி உடனடியாக அதை ஆய்வு செய்யணும்.
ம்.
அதன் அடிப்படையில் இவருடைய குற்றத்தனமான இந்த புறக்கணிப்புக்கு வழக்கு தொடுக்கணும்.
வழக்கு தொடுத்துருக்காங்க.
vijay உள்பட எல்லார் மேலேயும் வழக்கு போடணும்.
பொதுச் செயலாளர் வழக்கு தொடுத்துருக்காங்க. அதற்கிடையே இன்னைக்கு இன்னொரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. ரொம்ப நேர்மைக்கு பேர் போன அருணா ஜெகதீசனுடைய தலைமையில் இதற்கு விசாரணை குழு முதல்வர் உத்தரவு போட்டிருக்காரு. இது இப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இல்லை, அது அவசியம்தான். இப்போ நேரடியாக வழக்கு போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, அது இதுனா சதி இருந்தால் காத்திருந்து செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏண்டா ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வரேன்னு சொல்கிறாரு, உடனே இது திட்டமிட்ட சதின்றாங்க. அமைச்சர் 2 பேர் சீக்கிரம் போயிட்டாங்களாம், இது காத்துக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்கன்னு.
ம் ம்.
இந்த எதையும் எல்லாத்தையுமே வந்துட்டு கிரிட்டிக்கல் ஆக்குறான்.
அப்படி ஒரு காமெண்ட் போயிட்டுருக்கு. ம்
சரி, அப்படி கூட உன் ஆள் வரலையாடா,
ம் ம். அப்படி வரலையே.
அப்படி கூட வர சொல்கிறா. சதி பண்ணிட்டு ஓடி போயிட்டு திரும்ப வர்ற மாதிரி கூட vijay வர சொல்கிறா, வரலையாடா.
ம் ம் ம்.
என்னங்கடா அரசியல் பண்ணுறீங்க? அப்போ என்னன்னா, இந்த மக்களினுடைய உயிர் வந்துட்டுங்க அவ்வளவு மதிப்பு மிக்கது. அண்ணா சொல்லுவார், ஜனநாயகம் என்பது ஒரு தேசத்தின் கடைக்கோடி மனிதனை கணக்கில் எடுத்து அவனுக்கு ஒரு திட்டத்தை வேலை செய்யறதுல, ஒரு திட்டத்தை உருவாக்குதுல, அவனுடைய பசியை போக்கணும்னு நினைக்கிறதுல, அதுக்கு பேர் தான் ஜனநாயகம்னு சொல்லுவார். இவன் என்ன பண்றான்னா, 40 பேர் செத்தா மயிராச்சுன்னு வண்டி ஏற்றி போகிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆட்களை எப்படி வந்துட்டு தமிழ் சூழல் ஒரு அரசியல் சக்தியா, அரசியல் தலைவராக எப்படி ஏற்றுக்குதுன்றதா இப்போ கேள்வி. எவ்வளவோ போராட்டம் பண்ணி, கட்சிக்குள்ளே போராட்டம் பண்ணி, மக்கள்கிட்ட போராட்டம் பண்ணி, தெருவில் அடிபட்டு சிறைக்கு போய் பல்வேறு அடக்குமுறை சட்டங்களை சந்தித்து வந்தாதான் அவனுக்கு வழி தெரியும்.
ஆமாம். வழி தெரியும், களம் தெரியும்.
முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும். இன்னைக்கு நேற்று வரைக்கும் சினிமாவில் டயலாக் பேசிட்டு இன்னைக்கு வந்து குளிர்ச்சியாக சனிக்கிழமை வந்து, அதுவும் குளிர் பொழுதுல வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு வரக்கூடிய நடிகனுக்கும் இப்படித்தான் தெரியுன்றத இந்த இளைஞர் கூட்டம் உணரணும்.
இல்லை,
இல்லைன்னா வீணா போவோம், வெட்டியா வந்துட்டு இப்படி வாழ்க்கை இழப்பீங்க அப்படின்றதுக்கு தான் இது உதாரணமாக இருக்கு.
இதே இன்னொரு கேள்வி என்னென்னா, இது உண்மையிலேயே சினிமா ஒரு நடிகன் சினிமா ரசிகராக தேட்டரில் முண்டியடித்து படம் பார்க்குறத ஒரு சாகசமாக, அது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக, அதை கூட இளமையில் ஒரு விஷயமா மறுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது அரசியல் வயப்படும் போது என்ன ஒரு நேர்த்தி வேணும்னா, தொண்டர் மனநிலைக்கு ரசிகனை தொண்டர் நிலைக்கு மாற்றுவது என்பது பெரிய ரசவாதம். அது வந்து ஒரு தலைவனால தான், ஒரு சரியான கொள்கையை ஃபாலோ பண்ண தலைவனால தான் முடியுங்கிறது உங்களை போன்ற என்ன சொல்கிறது இயக்க செயல்பாட்டில் தொடர்ந்து இயங்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த பழியை வந்து ஒரு அரசியல் பழியாக எடுத்துக்கொள்வதா அல்லது ஒரு சினிமா வெறிக்கு ஆன பழின்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, இப்போ அந்த இது இந்த மாதிரி செல்வாக்கடைகிற அரசியல் நடிகர்கள் இருக்கிறான். அதை சினிமா மாதிரி இவன் கால்குலேட் பண்ணுறான். என்னன்னா, இது வரைக்கும் ஒன்றும் செய்யலை. தேர்தல் நெருங்கி ஒரு வருஷம் 6 மாதம் 8 மாதம் இருக்கும்போது சனிக்கிழமை வந்து என்ட்ரி கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் டச்சப் பண்ணி விட்டால் ஓட்டப்புறம் வாங்கி முதல்வர் ஆயிடலாம்.
ம்.
முதல்வர் ஆகிட்டு தன்னுடைய சொந்த பிரச்சனையை பூரா தீர்த்துக்கலாம். தான் படம் ஏன் ரிலீஸ் ஆகலை, தான் படத்துக்கு ஏன் தேட்டர் கிடைக்கல, இந்த விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கண்டுடலாம்.
ம்.
இதை தாண்டி இவங்களுக்கு பெரிய அஜெண்டாவே கிடையாது.
ம்.
அப்போ இதனுடைய விளைவு என்னவா மாறுது அப்படின்னா, மக்கள்லாம் சோதனை களமாக மாறுறாங்க. வெறும் வியூவர்ஸாக ஆடியன்ஸாக தான் அவன் பார்க்குறான்.
ம். ம்.
ஆக்சுவலாக என்ன பார்க்கணும், இன்னைக்கு சமூக ஊடக வளர்ச்சியில் ஒரு நடிகன் எப்படி உருவாக்கப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். அவன் தவ்வி உதைக்கிறான்னா அவனை கயிறு கட்டி தூக்குறாங்க, கிரேனில் கயிறு கட்டி தூக்குறாங்கன்றத 100 ஷூட்டிங்ஸில் யூடியூப்பில் வந்துருச்சு.
ம். ம்.
அவன் பல்ட்டி அடிக்கலை, அவனுக்கு டூப்பு போட்டு பல்ட்டி அடிக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
அந்த டூப்பு நடிகர் செத்துட்டு இருக்காங்க சமீப காலத்தில் பார்த்துட்டு இருக்கோம்ல.
ஆமாம், டூப்பு நடிகர் ரத்தம் சிந்தி சாகுறான், இவனுங்களுக்கு எதுவும் ஆகுறது இல்லை. டோப்பா வச்சிருக்கிற நடிகர்கள் பல பேர் அதை வெளியே சொல்ல மாட்டான். டெய்லி அவங்க மைய ஒரு முடி விடாமல் மைய அடிச்சுட்டு தான் வெளியவே வர்றான். இவ்வளவு நாடகத்தை புரிஞ்சிக்காம இந்த சினிமாவில் அவன் பண்ணுற ஹீரோயிசம் பூரா இன்னைக்கும் முட்டாள்தனமாக அது வந்துட்டு ஏதோ உண்மையான டயலாகு, உண்மையான வசனம், உண்மையான போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிற மூடத்தனம் இன்னும் இளைஞர்கள்ட்ட இருக்கு.
ம்.
நம்முடைய கல்வியே சரியில்லைங்க. நம்ம கல்வி என்பது என்னவா இருக்குன்னா, இது தர்க்க
தர்க்கம் இல்லாமல் ஒரு கிளர்க்கை உருவாக்குற கல்வி முறையாக இருக்கு.
கேள்விகளை உருவாக்குறது, தர்க்கத்தை உருவாக்குறது, எல்லாத்தையும் நியாயங்களுக்காக போராடுற கல்வி இல்லை.
ஓகே. சமூக கல்வியே கிடைக்கல, இல்லை
அப்ப என்ன ஆகுறான்னா, இவனை மூடத்தனமான நம்பிக்கைகளாலேயே வளர்க்குறாங்க.
சமூகத்துக்கான கல்வி இல்லை. இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். அது இன்னொரு டிபேட். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஆராய வேண்டிய விஷயம். குழந்தைகளை தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. 12 மணி நேரமாக வந்து நாங்கள் வந்து ஒரு 7 மணி நேரம் ஆச்சுன்னா வரல, ஆனால் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் எங்கே போயிடாதீங்கன்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் தடுத்துருக்காங்க. போயிடாதீங்க, வந்துடுவாங்க, அவசரப்படாதீங்கன்னு சொல்லி. இப்படி கூட்டத்தை ஒரு இடத்த குமிச்சு முடியலாமல் குழந்தைகள்லாம் இப்போ பிஞ்சு குழந்தைகள்லாம் பலியாக இருக்குது. சிறுவர் பலியாக ஒருத்தர் வந்து இப்போ நெஞ்சு அடிச்சு அழுகிறாரு. மனைவி பலி, 2 குழந்தைகளும் பலி. ஒரு குடும்பத்தை இழந்த அந்த ஒரு ஆள்.
அதான்
என்ன இப்போ இதுக்கு என்னென்ன காரணம் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதான் இப்போ நம்ம சமூகம் இன்னும் வளர்ச்சி பெறலன்றது தான் காட்டுது. சமுதாயம் வளர்ச்சி பெற வேண்டியிருக்கு, விழிப்புணர்வு பெற வேண்டியிருக்கு அப்படின்றது தான் காட்டுது. ஒவ்வொன்றை பற்றியும் தெளிவில்லை, எதை பற்றியும் ஒரு தெளிவான புரிதலே இல்லை. எல்லாத்தையும் பற்றி முந்தையா புரிஞ்சு வச்சிருக்கிறான். இந்த நாட்டில் என்ன நடந்தாலும் அதுக்கு அரசியல்வாதி தான் காரணம்னு புரிஞ்சிருக்கிறான். இங்கே இருக்கக்கூடிய முதலாளித்துவ அமைப்பு முறை தான் பிரச்சனைன்னு அவனுக்கு புரியலை. சமுதாய முரண்பாடுகளில் சாதியம் எப்படி ஒரு வியாதி மாதிரி இருக்குது அப்படின்ற பிரச்சனை அவனுக்கு புரியலை.
பெண்ணை ஒடுக்குவதனுடைய இழிவும் எவ்வளவு கேவலமாக அது சமூகத்தில் பல்வேறு வளர்ச்சிகளை தடுக்குது அப்படின்றதையும் அவனுக்கு புரியலை. அப்போ இப்படியான மிக மிக தாழ்ந்த நிலைமையில நம்முடைய மக்களை வச்சிருக்கிறோன்றது மட்டும் அரசியல் தலைவர்களுக்கு புரியணும்.
ம் ம்
இங்கே இருக்கிற தன்னம்பிக்கை பேச்சாளர் இருக்கான், இங்கே பல கட்சி தலைவர்கள் இருக்கிறான், பூரா பேரும் முதல்ல அவனை படிக்க வைக்கிறது, அவனை சமூக விழிப்பு கொடுக்கறது, தெளிவாக்குறது, சிந்திக்க வைக்கிறது நோக்கி நகர்த்தலைன்னா இது தமிழ்நாடு நம்ம கண்ணு முன்னாலே இத்து போய் விழுகும்.
ம்
இவ்வளவு சமமான சீரழிவும் இருக்கின்ற இடம்தான் சார் பெரிய பெரிய கவலைக்குரிய விஷயமா இருக்கு.
அதுதான் இப்போ சிக்கல், தலைக்குனிவா இருக்குது. இப்போ இந்தியாவுக்கே ரோல் மாடலாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டே இதே நிலைமை, இதுவே தலைக்குனிவுன்னு சொன்னால் வட இந்தியா இன்னும் மோசங்கிறதுல நம்ம மாற்றுக்கிறது இல்லை.
தமிழ்நாடு ஆமா,
ஆனால் அது தலைக்குனிவை ஏற்படுத்துறது இன்னைக்கு. இதுக்கு நம்ம வெக்கப்பட்டு தலைவன் இருக்குல்ல, இப்போ அவனுக்கு சமமாக நிற்கிறோம் இன்னைக்கு நம்ம.
இப்ப அவன் சிரிக்கிற அளவுக்கு, அவன் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு அதான் நிக்குது. அந்த போட்டி தான் நடக்குது இப்ப.
ஓகே, முதற்கட்டமாக அதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விடுகிறேன். இது என்ன சொல்கிறது, இது தொடர்ந்து இன்னும் பேசணும். ஒரு நிமிடத்தில் ஒரு 15 நிமிஷத்தில் கடந்த ஒரு விஷயம் கிடையாது. அடுத்தடுத்து தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.
நன்றிங்க, நன்றி.